சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் நம்ம ஊர் விஐபி எனும் புதிய நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தினமும் காலை ஒன்பது மணி, இரவு ஒன்பது மணி என இரண்டு நேரங்களிலும் கேட்டு மகிழலாம். கல்வி, அறிவியல், அரசியல், ஆன்மீகம், கலை, இலக்கியம், விளையாட்டு என ஒவ்வொரு களத்திலும் தங்களை உயர்த்தி கொண்டு நம் சொந்த ஊரில் தன்னிகரில்லா சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றவர்களினுடைய திறமைகளை உலக அரங்கிற்கு அறிமுகப்படுத்தும் ஒளிமயமான மேடைதான் சிவகிரி எஃப்எம் ரேடியோ வழங்கும் நம்ம ஊரு விஐபி எனும் நிகழ்ச்சி. சத்தமின்றி சாதித்துக் கொண்டிருக்கும் நம் ஊரின் உண்மையான வீரர்களின் குரலை உலகத்தின் செவிகளுக்கு உரக்கச் சொல்வோம் வாரீர். சிவகிரி எஃப்எம் ரேடியோ, நம் அடையாளம், நம் பெருமை.